ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். நீண்டகால இடைவெளியின் பின் மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தலைப்பு நல்லூர் நடப்பு. இப்போதைய சூழ்நிலையில் உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு கிழமைக்கிடையில் நல்லூர் சுற்றாடல் தொடர்பாக வந்த பிரச்சனைகளில் தொகுப்பாக இதை வெளிக்கொண்டு வருகின்றேன். ஒரு விஷயம், நல்லூரில் நல்லூர் கோயிலை சுற்றி மணல் பறிப்பதற்கு வடமராட்சியில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது அல்லது நூற்றி முப்பது டிராக்டர் மண் அள்ளப்பட்டு அது கொண்டு வந்து பறிக்கப்பட்டுள்ளது. அதன்போது வடமராட்சியைச் சேர்ந்த அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தங்களுடைய கடல் எல்லை மணல் அள்ளப்படுவதால் கடல் நீர் தங்கள் பிரதேசத்துக்கு வந்து தங்கள் பிரதேசம் முழுவதையும் ஆட்கொண்டு விடும் என்பதற்காக அதை எடுக்க வேண்டாம் என போராடினார்கள். அதே நேரத்தில் அங்கேய பிரதேச சபையும், அதாவது அங்கே பிரதேச சபை கூட்டங்களிலும் அவ்வாறு மண் வழங்குவதில்லை என முடிவு வரை எடுக்கப்பட்டிருந்தது. இருந்தால் அதை மீறி அரசு தலையிட்டாலும் அதிகாரம் மிக்கோடு தலையிட்டாலும் அதை மீறி அங்கு மணல் அள்ளப்பட்டு, அதாவது கொள்ளையிடப்பட்டு அது கொண்டு வந்து நல்லூரில் பறிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நல்லூர் திருவிழாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன் நல்லூரில் இது பறிக்கப்படுகின்றது சொல்லப்பட்டால், அங்கு வருகின்ற பக்தர்கள் அதில் பிரதட்டை செய்யும் போது காயங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக என்று சொல்லப்படுகிறது. அதாவது நல்லூர் பக்தர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பது. சரி, அப்படி பார்த்தாலும் நல்லூர் பக்தர்கள் பாதி பாதிக்கப்படக்கூடாது. ஆனால் வடமராட்சியில் அந்த மணல் சார்ந்த பகுதியில் வசிக்கும் தமிழ் குடும்பங்கள் எவ்வாறு கெட்டழிந்து போனாலும் பரவாயில்லை. இது என்ன நியாயம்? இந்த நியாயம் விளங்கவில்லை. ஒரு பகுதியினர் பாதிக்கப்படலாம், ஆனால் இன்னொரு பகுதியினர் பாதிக்கப்படக்கூடாது. அதுவும் நல்லூர் ஒரு தனியார் ஒரு கோவில். அதாவது கணக்கீட்டு ரீதியில் சொல்ல போனால் மூலதனம் என்பது லாபம் உழைக்கும் நோக்கோடு ஒன்றில் முதலிடப்படுவதென்றே அழைக்கப்படும். அப்ப அதை இடுபவர் முதலாளி என்று அழைக்கப்படும். ஆகவே மூலதனமிட்டு லாபம் உழைப்பவரே முதலாளியாகும். நல்லூர் கூட அதன் உரிமையாளர் முதலாளி என்றே அழைக்கப்படுகிறார். ஆகவே அதனுடைய தாற்பயம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என நம்புகிறோம். எதுவானாலும் அது தனியார் கோவில். அதற்கு யாழ் மாநகர சபையும் அதற்குரிய முழு முழு ஒத்துழைப்பையும் வழங்குகின்றது. இந்த மணல் எடுத்துக்கொண்டு வருவதனால் கிட்டத்தட்ட அதனுடைய பணப்பெறுமதியில் பார்த்தால் ஒரு லோட் முப்பதாயிரம் என்று பார்த்தால் கூட நூறு லோட் என்று பார்த்தாலும் முப்பது லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படுகின்றது. பின்னர் அந்த மணலுக்கு என்ன நடக்குது என்பதற்கு தெளிவான விளக்கம் இல்லை. ஒவ்வொரு முறையும் இவ்வாறு அள்ளி கொண்டு வந்தால் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஒருக்காக அந்த கடல் நீர் உள்ளுக்கு வருவது நூற்றி இருபது மண் லோட்டுகளால் உறுதிப்படுத்தப்படுகின்றது. பல பேர் சொல்வது போல் கொண்டு வரும் மண் மீண்டும் எங்கோடத்தில் பாதுகாக்கப்பட்டு மீள் சுழற்சிக்கு பயன்படுத்தும். மீள் சுழற்சி என்பது மீண்டும் பரவி அது குறைகிறதை மட்டும் எடுத்து அதை நிரப்பினால் போதுமானது என்பதே பலரின் கருத்தாகும். அப்படி இருந்தும் அதை மீறி மாநகர சபை அவ்வாறான மண்களை பறித்துள்ளது. பறித்தது மட்டுமில்லை, அதில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒருவர் நின்று நல்லூருக்கு சவாலா, எங்கள் முருகனுக்கு மண் தர மாட்டீர்களா, எங்கே மண் தர மாட்ட சொன்னவர்கள் எல்லாம் எங்கே என்று நக்கலாக ஒரு பேஸ்புக்கில் ஒரு வீடியோவும் போட்டிருந்தார்.
அப்பனுக்கே பாடம் சொன்ன வேண்டாம் முருகன், அவனுக்காடா மண் தர மாட்டான்னு தடுக்கிறீங்க. போதிய அளவு மண் யாழ் நல்லூர் கந்தசாமி கோயிலில் பறிக்கப்பட்டு கொண்டே இருக்குது, பரவப்பட்டு கொண்டே இருக்குது. எந்தவித தடங்களும் இல்லாமல் போதிய அளவில் மண் இருக்குது. இந்த அற்ப பிசிறுகள் கொஞ்சம் இந்த காணொலியை பார்த்துட்டு மூடிட்டு இருங்கடா.
இதற்கு மேலாக போய் நல்லூர் மாநகர சபையின் ஒரு உறுப்பினர் டிராக்டரில் அந்த மண்ணை வலித்து வலித்து கொட்டுவதையும் ஒரு விளம்பரப்படுத்தும் வீடியோவாக போட்டிருந்தார். சரி, இதை நாங்கள் சொல்லி நீங்கள் மாற்றப் போவதில்லை. ஆனால் இது அந்த கரையோரத்தில் வாழும் வடமராட்சி மக்களுக்கு செய்யப்படும் படு துரோகம்.
ஆகவே சூழலை பாதுகாக்கிறோம் அங்கே இங்கே சொல்றது பொய்த்தனமானது. ஜிஏயும் அவர் சார்ந்தோர்களும் இதுதான் கடைசி முறை, இனிமேல் அங்கே எடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இவர் அடுத்த வருஷம் சில வழியில் ஜிஏயா இருக்க மாட்டார், இன்னொருவர் வருவார், நான் அப்படி சொல்லவில்லையே என்று சொல்லுவார். சரி, இது ஒரு டாபிக். இன்னொரு டாபிக், நல்லூர் கொடியேற்றம் அன்றோ அல்லது அடுத்த நாளோ இராணுவத்தின் ஒரு வாகனம் நல்லூருக்குள் போயிருக்கிறார் தடைகளை தாண்டி வாகனத்தில். ஆகவே ஃபேஸ்புக்கிலும் அதுகளிலும் நியூஸ்களிலும் அத்துமீறிய இராணுவம் என்று நியூஸ்கள் வந்து கொண்டே இருந்தது. ஆனால் நான் கேட்கின்றேன், இந்த நல்லூரை சுற்றியுள்ள வீதிகள் அத்துமீறித்தானே பூட்டப்படுகின்றது. நல்லூரிலிருந்து கிழக்கு பக்கமாக இருக்கும் வீதி மறைக்கப்படுகின்றது. அதற்கு எத்தனையோ மக்கள் அப்படி செய்யாதீர்கள் என்று வேண்டுகோள் விடுத்தும் அது நல்லூர் இந்த முறையும் மாநகர சபையில் கேட்கப்பட்ட போது நல்லூர் பக்கத்திலிருந்து அவ்வாறு செய்ய முடியாது, சாத்தியமில்லை என அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி, அந்த வீதி நல்லூர் கோயில் முதலாளிக்குரியதா அல்லது ஆர்டிஏக்குரியதா அல்லது யாழ் மாநகர சபைக்குரியதா? முடிவெடுக்க வேண்டியது யாழ் மாநகர சபையும் ஆர்டிஏயுமே தவிர நல்லூர் முதலாளி அப்படி திறந்து விட முடியாது என்று சொல்ல முடியாது என நான் கருதுகிறேன். ஆகவே ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனத்திற்கு இவ்வாறான சலுகைகள் ஏன் வழங்கப்படுகின்றன? ஆகவே நீங்கள் அத்துமீறி வீதியை பூட்ட முடியும், ஆனால் இராணுவம் வாகனத்தில் உள்ளுக்கு வந்தால் அது அத்துமீறல் என்று சொல்கிறீர்கள். இது என்ன நியாயம்? பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வீதியை நீங்கள் அத்துமீறி பூட்டுகிறீர்கள், ஆனால் இராணுவம் வந்தால் அது அத்துமீறல் என்று சொல்கிறது. எனக்கு தெரிந்து நான் சிறுவனாக இருக்கும்போது அந்த பருத்துறை வீதி நல்லூர் கோயிலுக்கும் கேணிக்கும் இடையில் அப்படியே நேரே சென்றது. ஆனால் இப்பொழுது அது கோயிலுக்கு கொடுக்கப்பட்டு கனகாலத்துக்கு முன் அந்த வீதி வளைக்கப்பட்டு அது சுற்றி போகின்றது பருத்துறை வீதி. அதாவது நாடுகள் அபிவிருத்தி அடைந்து செல்லும் போது வளைந்து இருக்கும் ரோடுகள் முந்தி ஆரம்பத்தில் போட்ட ரோட் ரோட்டெல்லாம் வளைந்து செல்லக்கூடியதாக இருக்கும் எந்த நாட்டிலும். அதை பின்னர் அபிவிருத்தி அடையும் போது நேர் ரோட்டாக மாற்றுவார்கள். ஆனால் இங்கு நேர் ரோட்டாக இருந்த பருத்துறை ரோட்டை, அதை கேணிக்கு நடுவால் சென்றுகின்ற பருத்துறை ரோட்டை ஒரு தனியார் கோயிலுக்காக அதை கோயிலுக்குள் விட்டுவிட்டு ரோட்டை வளைத்து போட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாடு முன்னேறுமா? இப்போ இல்லை, நீண்ட காலத்துக்கு முதலே அதை செய்து விட்டார்கள். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது மூன்றாவது விஷயம், இனி நாலாவது விஷயம், ஏற்கனவே கைலாச பிள்ளையார் கோவில் கோவில் வீதியில் ஒரு நல்லூரை நோக்கி ஒரு வளையம் வளைவு ஒன்று கட்டியிருக்கிறார்கள்.
அது கோயில் கட்டிச்சுதா யார் கட்டிச்சுதான் எனக்கு தெரியவில்லை, கட்டியிருக்கிறார்கள். அதே போல இப்போது ஒன்று அதே ரோட்டில், அதாவது நல்லூர் அதே ரோட்டில் நல்லூர் முடிய விட்டு தொங்கலில் முடிகிற தொங்கலில் ஒரு ரோட் கட்டுகிறார்கள். அந்த வளைவு ஒன்று கட்டுகிறார்கள். ஆனால் நான் கேட்கின்றேன், யாராவது அந்த டெம்பிள் ரோட்டில் ஒரு வீடோ மதிலோ கட்டுகிறது என்றால் ரோட்டின் சென்டரிலிருந்து குறிப்பிட்ட பின்னரே பின்னுக்கே அது சீமேந்து வேலை செய்ய முடியும். ஆனால் கைலாசம் உள்ள கோயிலில் கட்டியிருக்கிற வளைவும் இப்பொழுது புதிதாக கட்டப்படும் வளைவும் மதில் வீட்டுக்கார மதிலுக்கு வெளியே ரோட்டில் அத்திவாரமிட்டு கட்டப்படுகின்றது. இது சட்ட ரீதியற்ற கட்டிடம் அல்லவா? அவை இதற்கு சட்ட ரீதியற்ற கட்டிடத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கலாம் உங்கள் சைவம் சார்ந்த பிரதேசத்தில். ஆனால் இன்னொரு பிரதேசத்தில் புத்த சமயம் சார்ந்தாக்க சட்ட ரீதியாக ஒரு விகாரை கட்டியது என்று போராடுகிறது. சரி, சட்ட ரீதியாக விகாரை என்று கட்டப்படுற கட்டுமானத்துக்கு எதிராக போராடுவது நியாயபூர்வமானது. ஏனென்றால் அது சட்ட ரீதியாக கட்டப்பட வேண்டும். ஆனால் இப்பொழுது கோவில் வீதியில் அமைக்கப்பட்ட வளைவும் இப்பொழுது அமைத்துக் கொண்டிருக்கிற வளைவும் எந்த அளவுக்கு சட்ட ரீதியானது? அது எந்த வகையில சட்டத்தில் இருக்க ஓட்டைகளை பயன்படுத்தி பொமிஷன்கள் எடுத்து எதிர்க்கிறார்களோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் எனக்கு தெரிந்து அது ரோட்டில் தான் கட்டப்படுகிறது. ரோட்டில் என்னென்று கட்டலாம்? ஒரு பொதுமகன் கட்டினால் வழக்கு போட்டு அதெல்லாம் இடிச்சு தள்ளுறீர்கள். ஆனால் நீங்கள் மட்டும் கட்டுவீர்களே, விளங்கவில்லை. எங்கு சட்டம் நியாயம் நீதி என்பது விளங்கவில்லை. ஒரு சைவ கோயிலுக்கு சார்பாக செய்யும் போது அது சரி என்றீர்கள். ஆனால் இன்னொரு இடத்தில் புத்த கோயிலுக்கு சார்பாக செய்வது பிழை அல்ல. பிழை என்றால் ரெண்டுமே பிழைதான், ரெண்டுமே சட்ட ரீதியற்ற கட்டிடம் தான். அவை இதுவும் இடிக்கப்பட வேண்டும், அதுவும் இடிக்கப்பட வேண்டும். அவ்வாறான பல கலையெழுத்தல்கள் இங்கு இருக்கின்றன. ஆனால் இங்கு நகரத்தை விருத்தி செய்கிறோம், சுத்த துப்புரவாக்குகிறோம், சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறோம் என்றெல்லாம் மக்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்த மாட்டோம் என்று சொல்லுகின்ற எது வேண்டால் மாகாண சபையோ நகர சபையோ எது வேணாலும் அது இடைஞ்சலை ஏற்படுத்துகின்றது. பருத்தி ரோட்டுக்கு போகிற எல்லாருக்கும் இப்போ இடைஞ்சல் ரோட்டை பிளாக் பண்ணியிருக்கு. எவ்வளோ கஷ்டமான விஷயங்கள். ஒரு தனியார் கோயிலுக்காக இவ்வளோ சலுகைகள். இது பொதுமக்களுக்கு செய்வீர்களா? பொதுமக்களுக்காக கேட்க போனால் காலுக்கு மேலே காலை போட்டுக்கொண்டு அவர்களுக்கு பேசி பேசி கலைப்பது. இப்போ அதே கோயிலுக்கு கிட்டடியில் ஒரு ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது. ஒரு பிரபலியமான ஹோட்டல் ஒன்று திறந்தது, மச்சம் காய்ச்சக்கூடாது. ஆனால் அவர்கள் ஏன் சோழி என்று சொல்லி அது சட்ட ரீதியாக அது காய்ச்சலாம், மச்சம் சமைச்சு விற்கலாம். ஏன் சோழி என்று சொல்லி அவர்கள் இப்பொழுது மச்சம் விற்பதை தவிர்த்து மரக்கறி விற்கின்றார்கள். ஆனால் ஒரு வகையில் அந்த கொட்டலுக்கு அது விளம்பரம் தான். ஆனால் என்ன நியாயம்? அதுக்கு கிட்ட இருக்கின்ற வீடுகளில் மச்சம் காய்ச்சுவதில்லையா, சமைப்பதில்லையா? என்ன நியாயம்? பக்கச்சார்பான எல்லா முடிவுகளும். அப்புறம் நாலஞ்சு பிரச்சனைகளை நான் இங்கு சுட்டி காட்டியிருக்கிறேன். சில பேர் எனக்கு எதிராக இதுக்கு கமெண்ட்ஸ் போடக்கூடும். எனக்கு மதமும் சம்மதம் இல்லை. அது கிறிஸ்தவமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், வேறு சிங்கள மக்களுடைய கோயிலாக இருக்கட்டும், புத்த கோயிலாக இருக்கட்டும், சைவ கோயில், எதுக்குமே எனக்கு சம்மதம் இல்லை. ஆனால் எதை செய்தாலும் அது எல்லாரும் சமச்சீராக செய்யுங்கள். ஆகவே மீண்டும் ஒரு கலையெழுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.